மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. சச்சிதானந்த ரூபாய விஸ்வ உற்பத்தியாதிஹேதவே தாபத்ரய விநாசாய ஸ்ரீகிருஷ்ணாய வயம் நமஹ. சம்சாரசாகரே மக்னம் தீனம் மாம் கருணாநிதே கர்மமோக கிரகீதாங்கம் மாமுத்தர பவார்ணவாத். எல்லாரும் அவாவா அம்மாவை முதல்ல நமஸ்காரம் பண்ணிட்டு, அப்பாவை நமஸ்காரம் பண்ணிட்டு, அவ ஆச்சாரியனை நமஸ்காரம் பண்ணிட்டு, ஸ்ரீமத் பாகவதாக்கியோயம் பிரத்யக்ஷம் கிருஷ்ண ஏவகின்னு ஸ்ரீமத் பாகவதம் தான் சாட்சாத் கிருஷ்ணன் என்கின்ற உணர்வோடு, அந்த பிரேம பக்தியோடு இன்றைய சத்சங்கத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்கின்றோம். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு உத்தவ சந்தேசம். ஆஸ் யூஷுவல் பொறுப்பு துறப்பு. This is not an upanyasam, this is not an Acharya Kalakshepam, this is not a pravachanam, this is a satsangam. பகவான் அந்தரியாமையாக இருந்து நம்மை சொல்ல வைக்கிறார், பகவான் அந்தரியாமையாக இருந்து இதை கேட்க வைக்கிறார். இதில் நம்ம சொல்கிறோங்கிற பெருமையோ நமக்கு தெரியாதுங்கிற அவமானமோ இல்லை இல்லை ஏதோ தெரிஞ்சதை சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு பணிவோ உண்டான ஹியூமிலிட்டியோ எதற்குமே இடம் கிடையாது. உத்தவ சந்தேசம் எங்க வருதுன்னா தசமஸ்கந்தத்திலே நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம். உத்தவரை பகவான் வந்து கோகுலத்துக்கு அனுப்புறார். அதாவது கோகுலத்தை விட்டு பிரிஞ்சு வந்து மதுரைக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுத்து. முடிசூடா மன்னனாக இருக்கார். ஏன்னா மதுரால வந்து ராஜா வந்து யாருன்னா கம்சனை வதம் பண்ணி கம்சனுடைய அப்பா உக்ரசேனரை ராஜா ஆக்கிடுறார். இருந்தாலும் இவர் தான் முக்காவாசி வேலை இவர் தான் பண்ணிட்டு இருக்கார். முடிசூடாத மன்னன் இவர். ஸோ ராஜகாரியங்கள்லாம் இவர் தான் பண்ணிட்டு இருக்கார். இவருக்கு கீழே உத்தவர் இருக்கார், மந்திரின்னு வச்சுட்டு இருக்கார் ஒரு பேருக்கு. ஏன்னா உத்தவர் வந்து ஒரு நெருங்கிய நண்பர். உத்தவரை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரு அவ்வளவு ஒரு பெரிய பக்தர். இவரோடைய தான் அவர் உடுத்தி களைஞ்ச ஆடையை தான் இவர் உடுத்திப்பார். அவரை பார்த்தா இவரை பார்க்க வேண்டாம். அப்படி ஒரு அந்யோன்யமான ஒரு பரம சதாச்சாரமுடைய ஒரு மகாத்மா இந்த உத்தவர். அதனால அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான அந்த உத்தவரை நீ போய் கோகுலத்துக்கு போயிட்டு வா, அவள்லாம் என்னை பிரிஞ்சு ஒரு விரகதாபத்தில் இருக்கா, நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தேன், என்னால் போக முடியல, அதனால் என் சார்பா நீ கொஞ்சம் போயிட்டு வா அப்படின்னு அனுப்புகிறார். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, எதுக்காக அனுப்புகிறாருங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். இந்த சத்சங்கம் வந்து எயிட் ஹண்ட்ரட் சீரியஸ். இதுக்கு முன்னாடி எயிட் ஹண்ட்ரட் சீரியஸில் என்ன பார்த்தோம்னா ராசலீலை பத்து சத்சங்கம் பார்த்தோம். We saw ten episodes of Rasalilai, அவதாரிகையிலேருந்து ஆரம்பித்தோம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட இதுவும் உத்தவ சந்தேசத்துக்கு ஒரு அவதாரிகை அப்படின்னே வச்சுக்கலாம். உத்தவர் யாரு, இதில் யாரெல்லாம் வரப்போறா, அவர் எப்படி யசோதையை மீட் பண்ண போறார், நந்தபாபாவை மீட் பண்ண போறார், கோபிகைகளை மீட் பண்ண போறார், கோபாலர்களை மீட் பண்ண போனார், எல்லாரையும் பண்ண போறார், ஒவ்வொருத்தரோடையும் பேச போறார், ம கிருஷ்ணரோட செய்தியை அவளோட பகிர்ந்துக்க போறார், திருப்பியும் அவா கொடுக்குற செய்தியை கொண்டு வந்து இவாளுக்கு கிருஷ்ணர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க போறார். எப்படி கோபிகைகள்லாம் ராதிகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார், ராதா என்கின்ற ராதிகா, அது வந்து பா பாகவதத்தினுடைய இதில் வந்து ராதாவோட பெயர் சொல்லப்படவில்லையானாலும் அந்த மர்மமான நபர் ராதை யார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து பாகவதத்தில் இல்லைன்னாலும் வேற எந்த புராணத்தில் மென்ஷன் பண்ணிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் we will take some references. நம்ம கிருஷ்ணபிரேமி அண்ணா வந்து ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா எப்படி இதை அனுபவிச்சார், அப்புறம் நந்தலாலாங்கிறவர் வந்து இந்த உத்தவ சந்தேசத்தை பற்றி அவர் எழுதியிருக்கார், அவர் எப்படி அனுபவிச்சார். மெயினாக வந்து இந்த பிரேம பக்திக்கு நார்த் இந்தியாவில் வந்து இந்த ராதாஷ்டமி அதெல்லாம் ராதைக்கு ஒரு தனி இடம். சம்பிரதாய பஜன் குரூப்பில் நம்ம ராதா கல்யாணம் பண்ணுவோம். அப்படி ஒரு பிரேம பிரேம பக்தியோட அஷ்டபதியெல்லாம் பாடி, கீத கோவிந்தத்தில் இருக்கிற அஷ்டபதியெல்லாம் பாடி ராதா கல்யாணம் பண்ணுற சம்பிரதாயம் நம்ம சவுத் இந்தியாவில் இருக்குது. அதனால் எப்படி டோங்கிரி மகராஜ் குஜராத்தியில் வந்து ரொம்ப பிரசித்தம் அவர் பாகவதத்துக்கு, அவர் எப்படி இந்த பாகவதத்துக்கு வியாக்கியானம் இந்த particular subject especially on Radha, Radha, Radhe, Radhika என்ன வேணாலும் நம்ம எல்லா பலவிதமாக கூறப்படுபவர், அந்த சக்தி அந்த ராதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோபிகைகள் கிருஷ்ண உத்தவனோட நேர பேசாமல் உத்தவனை ஒரு வண்டு ரூபமாக நினைச்சு ஒரு வண்டாக பாவித்து அவர்கள் பாடின பிரமர கீதம் அப்படிங்கிற அந்த பிரமர கீதத்தையும் நாம் பார்க்க போகிறோம். அது வந்து தசமஸ்கந்தம் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம். நாற்பத்தி ஆறில் வந்து உத்தவர் போகிறார், இவாளெல்லாம் மீட் பண்ணுறார். அப்புறம் அவள் எப்படி அந்த கோபிகைகள் பிரமர கீதம் பாடுறா, அப்புறம் எல்லா மெசேஜையும் கொண்டு வந்து all the messages he comes and delivers to Sri Krishna. So அதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கும். உத்தவரை எதுக்காக அமிச்சார், உத்தவர் தான் எதுக்காக போகிறேன்னு நினச்சிட்டு போனார், அங்கே போய் என்ன ஆச்சு, இதெல்லாம் வந்து we will see that in the next satsangam through the lens of the various மகானுபவர்கள், various மகான்ஸ், அவள்லாம் எப்படி அனுபவிச்சாங்கிறது. ஏன்னா இந்த பிளெயின் டெக்ஸ்ட்டை மாத்திரம் படித்தா அந்த ரசம் இருக்காது. அந்த பிரேம ரசம், ரசத்துக்கெல்லாம் ரசம், ரசோவை சஹா அப்படின்னு இல்லையா நம்ம கிருஷ்ண பிரேம இவரை நம்ம ஸ்ரீகிருஷ்ணனை, அந்த மாதிரி ரசத்துக்கெல்லாம் ரசம் அந்த பிரேம ரசம். எப்படி உபனிஷத்துல வந்து ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாம் அப்படின்னு வரும் இல்லையா, அந்த அந்த பரமானந்தத்தை வர்ணிக்க முடியாது, அதை அனுபவிக்கத்தான் முடியும், அதை வர்ணிக்க முடியாது.
ஒரு குலோப் ஜாமுன் வாயில போட்டுண்டா இது இனிப்பாக இருக்குது, இன்னொன்று கொடு அப்படிங்கிற மாதிரி அந்த அது அந்த சுகம். சில விஷயங்கள் we can define, we can narrate, we can explain, but this particular பிரேம ரசம், ரசத்துக்கெல்லாம் ரசம் அந்த பிரேம ரசம், அதை வர்ணிக்கவே முடியாது. அதை வந்து அனுபவிக்கத்தான் முடியும். அந்த விஷயத்தை எப்படி வந்து உத்தவர் கோகுலத்தில் பார்க்க போறார். The epitome of bhakti is the Gopikas. So அங்கே இவர் என்ன பார்க்க போறார் அண்ட் என்ன மெசேஜ் கொண்டு வந்து டெலிவர் பண்ண போறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த we will see that in the next few satsangs. இப்போ உத்தவர் யாரு அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பேற்பட்ட ஒரு மகாத்மாவை பகவான் தூதனாக அனுப்புகின்றான் அப்படிங்கிறத பார்ப்போம் இல்லையா? அதாவது எப்படி பரம சதாச்சாரமுடைய மகாத்மா, அதாவது ஒரு நம்பிக்கைக்கு, பகவானுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். எப்படி வந்து இந்த ருக்மிணி வந்து ஒரு லிகிதம் கொடுத்து அனுப்புவா தெரியுமா? ருக்மிணி கல்யாணத்தும் போது ருக்மிணிங்கிற ஜீவாத்மா கிருஷ்ணன் என்கின்ற பரமாத்மாவை அடைவதற்காக ஒரு உஞ்சுவர்த்தி பிராமணனை ஆச்சாரிய முக்கேன அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு ஜீவன் ஆச்சாரிய முக்கேன பரமாத்மா கிட்ட அந்த ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புறாள். அந்த கடிதம் தான் நம்ம வந்து துவய மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆச்சாரிய முக்கேன சரணாகதி, சரணாகதியை எக்ஸ்பிளைன் பண்றது. அந்த மாதிரி அவருடைய இதற்கு பா நம்பிக்கைக்கு பாத்திரமான இந்த இந்த பரமாத்மா நம்ம கிருஷ்ணன் அந்த ஜீவாத்மாக்களுக்கு, அங்கே இந்த கோகுலத்திலே இருக்கும் ஜீவாத்மாக்களுக்கு இந்த மெசேஜ் கொடுத்து அனுப்புறார். அப்ப போர்ச்சே உத்தவர் என்ன ஸ்தானத்துல போறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். இப்ப அந்த உஞ்சுவர்த்தி பிராமணர் போறச்சே அவர் குருஸ்தானத்துல போனார். இப்போ உத்தவர் குருஸ்தானத்துல அங்க போல. ஏன்னா அங்க போனாதான் தெரியும் யார் யாருக்கு குருன்னு. அங்க வழக்கை இடக்கை ஆச்சாரம் தெரியாத படிக்காத அந்த ஆயர்பாடி கோகுல கோபிகைகள் they become Guru for Uddhavan. அந்த பிரேம பக்திக்கு பிரமிச்சு போயிடுறான் அவளோட பக்தியை பார்த்தி. வந்தே நந்த விரஜஸ்ரீனாம் பாதரேணும் என்று கோபிகைகளை பார்த்து உத்தவன் சேவிக்கிறான் அப்படின்னு வரும். கோபிகைகள் வந்து உத்தவனுக்கு அந்த கிருஷ்ண ரதியை உண்டாக்குகின்றார்களாம். அப்பேற்பட்ட ஒரு ஒரு விஷயம் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வந்து அக்ரூர ஆகமனம் அப்படின்னு வரும் தசமஸ்கந்தத்தில். அக்ரூரரும் ஒரு தரம் போயிருக்கார். அவர் எப்படி பிருந்தாவனத்தை ரீச் பண்ண உடனே தேர்லேருந்து இறங்கி பிருந்தாவனத்தில் கிருஷ்ணனோட பாத அடிகள், அப்போ வந்து கிருஷ்ணன் வந்து பிருந்தாவனத்தில் இருந்தான்.
கம்சன் வந்து கிருஷ்ண அக்ரூரரை அமிச்சு நீ போய் கிருஷ்ணனை கூட்டுண்டுவான்னு அனுப்புவார். நாங்கள் ஒரு பெரிய யாகம் பண்ண போகிறோம் சத் அப்படின்னு சொல்லி உங்கள் மாமா கம்சன் கூப்பிடுறான்டா அப்படின்னு சொல்லி அக்ரூரரை போய் நீ கிருஷ்ணனை அழைச்சிண்டு வா கோகுலத்திலேருந்துன்னு அனுப்புவார். அப்போவே அவரும் இந்த மாதிரி தான் ராத்திரியெல்லாம் தூங்க முடியாது அக்ரூரால். He got excited. அவர் கிளம்பி அந்த ரதம் வந்து பிருந்தாவனத்தை இறங்கின உடனே அங்கே கிருஷ்ணனோட பாத அடிகளை பார்த்துட்டு பிருந்தாவனம் முழுக்க அங்கே பிரதட்சணம் பண்ணிட்டே போவாராம் அந்த அக்ரூரர். அப்படி ஒரு இது, இதுக்கு முன்னாடி பிருந்தாவனம் போனவர் கிருஷ்ணன் அங்கே இருக்கும்போது. இப்போ கிருஷ்ணன் இங்கே வந்தா விட்டு இப்போ நம்ம இவரை அனுப்புகிறார், உத்தவரை அனுப்புகிறார். இப்போ இப்படி நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். இந்த பகவானுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான உத்தவன் எத்தகையவன், எதுக்காக அவனை தூது அனுப்புகிறார், அவன் கோபிகளை பார்த்து என்ன புரிஞ்சுண்டான், கோபிகள் அவனிடம் என்ன சொன்னார்கள், உத்தவன் திரும்பி வந்து கிருஷ்ணனிடம் என்ன சொன்னான், இதுதான் வந்து சுகபிரம்மம் உத்தவ சந்தேசம் மூலமாக நமக்கு சொல்ல போறார். இதுக்கு நடுவில் பிரமர கீதமும் வருது. இந்த பிரமர கீதத்தில் என்ன வேடிக்கை வரும்னா, நமக்கு ரொம்ப சுவாதீனமாக உள்ளவாள்ல நம்ம திட்டுவோம், நீ நன்னாரு நீ நன்னாரு அப்படின்னு. ஸோ சில சமயம் திட்டினா கூட மனசார திட்ட மாட்டோம், ஒரு அன்பினால் அவளுக்கு தெரியும் நம்ம திட்டலை அவளேன்னு. அதாவது பிரேமையினால் தான் அந்த சுவாதீனம் இருக்கு இல்லையா? சுவாதீனப்பட்டவாளை தான் நம்ம திட்ட முடியும். அப்படி திட்டும்போது திட்டுறவனுக்கும் தெரியும், திட்டு வாங்குறவனுக்கும் தெரியும். அதில் ஒரு அனிர்வச்சனீயமான சுகம் அதில் இருக்கு. அந்த சுகம் உண்டானால் அது எப்படி திட்டுன்னு ஆகும் இல்லையா? ஒரு பிரியனிடம் லட்சியம் இருந்தும் அலட்சியம் காட்டுவதும், பிரியம் இருந்தும் வெறுப்பை காட்டுவதும், பொறுமை இருந்தும் கோபத்தை காட்டுவதும், புரிந்து கொண்டும் புரியாதது போல் பேசுவதும், பிரியனை பார்க்க ஆசை இருந்தும் முகத்தை திருப்பிக் கொண்டு பேசும், பேச விருப்பம் இருந்தும் மௌனம் சாதிப்பதும், இதெல்லாம் வந்து நாயகியின் சுவாவம். இது நாயகனுக்கு மிகவும் பிடித்தமானது. இந்த நிலையில்தான் அந்த வண்டோடு அந்த கோபிகைகள் பேசுவா. அந்த அந்த பிரமர கீதத்துல அது அப்படியே அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா கிருஷ்ணனை நிந்த பண்ற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அது வந்து கிருஷ்ண ஸ்துதி. வண்டின் உபலட்சணமாக உத்தவன் உத்தவன் நிற்கிறான், உத்தவன் தான் வாங்கிக்கிறான் எல்லாம். அந்த வண்டின் உபலட்சணமாக உத்தவனை பார்த்து சொல்றதுக்கு பதிலாக வண்டை பார்த்து சொல்றான், அவ்வளவுதான். அவன் தான் உபலட்சணமா அங்கே உப உத்தவன் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கான். இப்போ உத்தவனோட பேக்ரவுண்ட் கொஞ்சம் பார்ப்போம். நிறைய பார்த்துருப்போம், இருந்தாலும் இங்கே கொஞ்சம் பார்ப்போம். வசுதேவருக்கு தேவபாகன் அப்படின்னு ஒரு சகோதரர். அவருடைய புத்திரனுக்கு பேரு பிருகத்பலன். அந்த பிருகத்பலன்கிறவன் எப்பவும் சந்தோஷமா இருப்பானான், உற்சாகமாகவே இருப்பானான், உற்சவம் பண்ணிகிட்டே இருப்பானான். அதனால அவனுக்கு உத்தவன்னு பேர் வச்சான். கண்ணன் வந்து பிருந்தாவனத்தில் வளர்ந்துட்டு இருந்தான் இல்லையா, யசோதா மாட்டான். அவன் பிருந்தாவனத்தில் இருக்கச்சே உத்தவன் வந்து மதுரையில் இருந்தானா. உத்தவனுக்கு வந்து கிட்டத்தட்ட கண் கண்ணனோட சேம் இயர், அதாவது சம வயது, ரெண்டு பேருக்கும் ச சம வயது.
அந்த கசின்ஸ்ன்னு வச்சுக்கோமே, அந்த அதனால் ஒரு பங்காளி பையன். எப்பவும் அவனுக்கும் சுருண்ட கேசம், சாமள வர்ணம், குறுகுறுத்த பார்வை, சிரித்த முகம், பிரேம ஸ்வபாவம் எல்லாம் இவனை பார்த்தா அவனை பார்க்க வேண்டாம் அந்த மாதிரி இருப்பானான். இவனை பார்த்தால் எல்லாருக்கும் அவனை பார்த்தாலே கிருஷ்ண ஸ்மரணம் வருமா. அப்பேற்பட்ட கிருஷ்ண சாருபியம். இவனும் கிருஷ்ணனை மாதிரி நிறைய குறும்புகள் செஞ்சுட்டே இருப்பானாம். அவன் கேட்பானா, கோகுலத்துல என்னம்மா இருக்கு அப்படின்னு கேட்பானா. போகணுன்ட்டு. கோகுலத்தை தான்டா கண்ணன் இருக்கான், அவனும் உன்ன மாதிரியே தான்டா குறும்பு பண்ணிகிட்டே இருப்பான், மாடு மேய்ப்பான், குழல் ஊதுவான், ரொம்ப அழகா இருப்பான். தாயார் சொல்லிகிட்டே இருப்பான் கண்ணனை பற்றி எப்போ பாரு அவன்கிட்ட. அவனும் ஆசை ஆசையாக கேட்பான், கண்ணன் எப்படி இருப்பாம்மா, தலையில் வந்து என்ன வச்சுட்டு இருப்பான், மயிலிறகு வச்சுட்டு இருப்பான்டா, மார்பில் குந்துமணி மாலை போட்டுன்னு இருப்பான், கால்களில் கஜ்ஜை கட்டின்னு இருப்பான், எல்லோரோடையும் ரொம்ப அன்பாக இருப்பான், எப்பவும் விளையாடுவான். இன்ப இப்படி கிருஷ்ணனை பற்றி அவனை சொல்லி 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 இதை கேட்டாலே அவனுக்கு ஒரு குதூகலமா அந்த உத்தவனுக்கு. அப் அப்படியானால் என்னை இப்பயே அழைச்சிட்டு போன்னு அடம் பிடிப்பானான். அதனால் கண்ணனை போல எப்பவும் சித்திரம் வரைவானா உட்காந்து, அவனை மண் பொம்மை செஞ்சு செஞ்சு கண்ணனை மாதிரி பொம்மை மண் பொம்மை செஞ்சு விளையாடுவானான். இது மாதிரி குழந்தைகளை வச்சுட்டு கண்ணன் என்னென்ன விளையாட்டு விளையாடுவான்னு அம்மாட்ட கேட்டுப்பானா. அப்படி கன்றுகளை எல்லாம் அழுத்து விட்டு தோட்டத்தில் அவன் மாடு மேய்ப்பானு இவனும் அந்த மாதிரி கன்றுகளெல்லாம் அழுத்து விட்டு இந்த தோட்டம் தான் பிருந்தாவனம், வாங்கோ வாங்கோ அப்படின்னு சொல்லி அவனும் பசி தாகம் ஒன்றும் தெரியாத எப்பவும் கிருஷ்ணன் மாதிரியே கன்றுகளோட விளையாடிட்டு இருப்பானான். ஸோ கிட்டத்தட்ட உத்தவனுக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு இருக்கும். அப்போ அந்த அஞ்சு வயசுலேயும் வந்து மனசாலேயே கிருஷ்ணனோட ஒன்றி போயிட்டான். எப்பவும் கிருஷ்ண கதையே கேட்பானான், கிருஷ்ண சேவையே பண்ணிட்டு இருப்பானா மனசால, கிருஷ்ண நாமத்தையே சொல்லிட்டு இருப்பானா. எப்பவும் கிருஷ்ணனை பா பார்க்கணும் பார்க்கணும்னு அழுவானான். இப்போ எப்பமா அழிச்சின்னு போற எப்பமா அழிச்சின்னு போறேன்னு கேட்டுட்டே இருப்பானான். ஸோ இப்படி அவன் வந்து பள்ளிக்கூட காலம் வந்தது. பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா அவனை படிப்பில் வந்து ரொம்ப கெட்டிக்காரன், வியாகரணத்தில் கெட்டிக்காரன், தர்க்கத்தில் கெட்டிக்காரன், மீமாம்சையில் மகான். இவ்வளவு புத்திசாலித்தனத்தை பார்த்துட்டு பிரகஸ்பதி பார்த்தாராம், இந்த மாதிரி ஒரு சிஷ்யன் எனக்கு ஓண்டுண்டான்னு பிரகஸ்பதி என்ன பண்ணிட்டாராம், தன்னோட குருகுலத்துக்கு அவன் அழைச்சின்னு போயிட்டாராம். அவனுக்கு ஃபுல்லாக வேதங்கள் வேதாந்தங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்து ஒரு பெரிய பண்டிதன் ஆகிட்டார். இவ்வளவு பாண்டித்யம் இருந்தால்தான் அவன் வந்து கிருஷ்ணன்ட்ட பின்னாடி காலத்தில் மந்திரியா இருந்தான் இல்லையா, அப்பேற்பட்ட பாண்டித்யம் உள்ளவனா இருந்தால் தானே அவனுக்கு இருக்க சர்வஜனாச்சே கிருஷ்ணன். அவனுக்கு போய் ஒருத்தன் ஆலோசனை சொல்றான்னா அந்த மந்திரி எவ்வளவு கெட்டிக்காரனா இருக்கணும். ஸோ அதெல்லாம் விட பெரிய விஷயம் என்ன பார்க்க போறோம்னா, கோபிகைகள் பிரமர கீதம் பாட போறா. அதை இவனுக்கு புரிஞ்சுக்கிற சக்தி வேணும். ஏன்னா அது புரியாத ஒரு ஒரு பிரேமங்கிறது ரசத்துக்கெல்லாம் ரசம். அதனால இது படிக்காத ஞானம் இல்லாத விஷயமும் இல்லை, இது ஞானமான விஷயமும் இல்லை. இது ஒரு பக்தி, பிரேமை, பிரேம பக்தி, பிரேம பக்திக்கெல்லாம் எபிட்டம். ஸோ இது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இந்த you to be street smart அப்படிங்கிற மாதிரி you to be Prema smart.
இதை இதை விவரிக்கவே முடியாது. இந்த ரசத்துக்கெல்லாம் ரசம், அதை அதை புரிஞ்சிக்கவே முடியாது. அதை நம்ம உத்தவர் எப்படி புரிஞ்சிக்க போறாருன்னு பார்க்க போகிறோம், பின்னாடி பார்க்க போகிறோம். ஸோ உத்தவன் வந்து குருகுலத்தில் இருக்கச்சேயே கண்ணன் வந்து மதுரைக்கு வரார். இவன் வந்து இவன் சா இவர்கிட்ட போய் பிரகஸ்பதிட்ட குருகுலங்கள்லாம் முடிச்சுட்டு மதுரையில் உத்தவன் இருக்கான். கிருஷ்ணன் வந்து மதுரைக்கு வரான். மதுரையில் வந்து நமக்கு தெரியும், கம்சனை வதம் பண்ணி உக்ரசேனரை ராஜாவாக்கி சிறையிலேருந்து வசுதேவன் தேவகி எல்லாம் வந்து இது பண்ணி உக்ரசேனரை வந்து ராஜாவாக்கி அதுக்கப்புறம் இவன் படிக்க போகிறான். கிருஷ்ணன் வந்து அறுபத்தி நாலு நாட்களில் அறுபத்தி நாலு கலைகள் கத்துண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, சாந்தீபனி குருகுலத்துக்கு போவா இல்லையா, அங்கே போய் வந்து அவன் போய் பாடங்கள்லாம் கற்றுட்டு வர்றார் கிருஷ்ணர். எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி மதுரைக்கு வரான். அப்போ தான் உத்தவனும் கிருஷ்ணனும் மீட் பண்ணுறான். கண்ண அம்மா, உத்தவனோட அம்மா இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றா கிருஷ்ணனுக்கு. கிருஷ்ணா, இவன் உனக்காகவே பிறந்து உனக்காகவே வளர்ந்து உனக்காகவே விளையாடி உனக்காகவே படித்து கனவிலும் நினைவிலும் உன்னையே நாடி உனக்காகவே சாப்பிட்டு உனக்காகவே குளித்து உனக்காகவே அழுது உனக்காகவே சிரித்து உனக்காகவே வாழும் உன் நண்பன் இந்த உத்தவன். அவனை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். உனக்கு இவனால் ஏதாகிலும் உபயோகம் உண்டாகில் நான் பெற்றதனால் ஆன பயன் பெறுவேன் அப்படின்னு சொல்லி அவ அம்மா வந்து உத்தவனை கிருஷ்ணன்ட்ட ஒப்படைச்சுடுறா. கண்ணன் சொல்றார், உத்தவன் கிடைச்சது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியம். நானும் ரொம்ப நாளா ஒரு உற்ற நண்பனை தேடிக்கொண்டிருந்தேன். இவனை பார்த்தாலே தெரியறது என் இதயம் தெரிந்து பழகுவான், இவனை விட்டு ஒரு கணமும் நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி உத்தவனும் கண்ணனும் பரஸ்பரம் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். இதான் உன்ன உத்தவனோட கிருஷ்ணா உத்தவன் இன்ட்ரடக்ஷன். கிருஷ்ணன் மதுரா வந்தா விட்டு உக்ரசேனர் ராஜாவானா விட்டு இவர் அவர் பேருக்கு தான் ராஜா, ஏன்னா அவர் வயசானவர். அதனால நிர்வாகமெல்லாம் வந்து கிருஷ்ணன் தான் பார்த்துப்பான் இவன். அதனால அந்த ஆலோசனைக்காக உத்தவனை வச்சுட்டு இருந்தான். கிருஷ்ணன் வந்து சர்வஜன், அவனுக்கு வந்து ஆலோசனை யாராவது கொடுக்கணுமா? எல்லாம் ஒரு பேருக்கு தான். சர்வ வல்லமை உடைய அவனுக்கு யாரால என்ன உபகாரம்? கிருஷ்ண உப உத்தவனே கேட்பான், டேய் என்ன என்ன ஒரு பேருக்கு மந்திரி மந்திரின்னு சொல்ற, உனக்கு என்ன உண்மையான காரணம் என்னப்பா அது அப்படின்னு சொல்லுவான். இதனால் மாதிரி கண்ணனுக்கு எப்பவும் இதயத்தில் பொங்கும் கருணா பிரவா பிரவாகம் இருக்கே, எதுக்காக கிருஷ்ணன் வந்து உத்தவனை வச்சுட்டு இருக்கான்னு இங்கே சொல்லுவா பாருங்க. அவனுக்கு கிருஷ்ணனுக்கு வந்து எப்பவும் அந்த கருணா பிரவாகம் கண் வழியாக பொங்கிட்டே இருக்குமா. அப்போது எதிரிலே கோபிகைகளோ பாண்டவர்களோ எந்த பக்தன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அது விநியோகமாகும். அவனுடைய கருணா பிரவாகம் அப்படியே யார்ட்டியா விநியோகம் பண்ணிட்டே இருக்கணுமா. அதை யாருமே இல்லைன்னா அந்த கருணா பிரவாகம் வீணா வழிஞ்சு ஓடி போகும்.
அது வீணாகாமல் இருக்க வேண்டுமானால் பக்கத்தில் ஓயாமல் ஒருவர் நின்று கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு யார் அதிகாரி? அந்த கண்ணனின் அவ்வியாஜ கருணை உத்தவனை பிடித்து கொண்டதாம். அவனை மந்திரியாக்கி எப்போதும் பக்கத்திலேயே வச்சுட்டு இருந்தா பிரதிக்ஷணமும் அவன் மேல் கருணையை கொட்டினானாம் கிருஷ்ணன். இதுதான் உத்த உத்தவனுடைய சுவானுபவம். யாதவ மந்திரியாகிய உத்தவனுக்கு என்ன சம்பளம்? அவனுக்கு ஏதாவது தனியாக மாளிகை உண்டா? அவன் விருத்தி எப்படி நடக்கும்? அவனுக்கு எப்படி விருத்தி நடக்கும்? அவன் ஏதாவது கல்யாணம் பண்ணிட்டானா? உத்தவன் சொல்லிட்டான், எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம் எனக்கு ஒன்றும் இஷ்டம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டான். கிருஷ்ணனும் விட்டுட்டான், ஒன்றும் நிர்பந்தம் பண்ணலை. அதனால கண்ணனே அவனுக்கு பந்து, கிருஷ்ண சேவையே அவனுக்கு பரம சுகம் அப்படின்னு உத்தவரே சொல்றார். காத்தால கண்ணன் எழுந்ததும் அவனுக்கு தீர்த்தம் கொடுப்பது, கண்ணனது திருமேனியை தேய்ச்சி திருமஞ்சனம் ஆட்டுவது, கண்ணனுக்கு பீதாம்பரம், பரிமள சந்தனம், கஸ்தூரி திலகம், கனக பூஷணங்கள், வைஜெயந்தி மாலை இதெல்லாம் போட்டு விட்டுறது, அலங்காரம் பண்றது, பஞ்சபக்ஷ பரமான்னங்களை பரிமாறுவது, அவனை சாப்பிட செய்வது, பிறகு தர்பாருக்கு கூட்டுன்னு போகிறது, கூடவே உட்காந்துக்கிறது, அங்கே போய் தர்பாரில் கூட சல்லாபம் செய்கிறது, கூட விளையாடுறது, இரவு சயனம் விரிப்பது, கண்ணனுக்கு பாத சேவை செய்வது, கண்ணனுடைய படுப்பது, கண்ணனுடைய தூங்குவது, கண்ணனுடைய காலையில் எழுந்திருப்பது, இரவு பகலாக இப்படி பிரியாமல் கூடியிருந்தும் இவனுக்கு இதான் வேலை. உத்தவனுக்கும் கண்ணனுக்கும் ஓயாமல் ஏதாவது அவ ரெண்டு பேரும் துண துண துணன்னு பேசிட்டே இருப்பாள். உத்தவனுக்கு என்ன சம்பளம் என்று உத்தவனை சொல்றான். கண்டினியூ பண்ற இதுல கண்ணபிரான் உடுத்து களைந்த பீதாம்பரத்தை உத்தவன் உடுத்திக் கொள்வான். கண்ணன் சூடி களைந்த மாலையே இவன் சூட்டிக் கொள்வான். கண்ணன் பூசிக்கொண்டு மிச்சம் வைத்த சந்தனத்தையே இவன் அணிவான். கண்ணன் சாப்பிட்ட மிச்சத்தையே இவன் சாப்பிடுவான். இவ்வாறு கிருஷ்ண பிரசாதமே இவனது ஜீவனம். கண்ணனுக்கு அர்ப்பணமாகாத எந்த பொருளையும் முகர்ந்து கூட பார்க்க மாட்டான். கிருஷ்ண பிரசாதத்தையே உபயோகப்படுத்துவதனால் அவனது சித்தம் சுத்தமாயிற்று. Underline that point. நமக்கு சொல்றா இதெல்லாம். பகவானுக்கு படைக்காத அன்னம் வெறும் அன்னம், அந்த வெறும் சாதம். பகவானுக்கு படைச்சதுதான் பிரசாதம் இல்லையா? அதனால எதுவுமே இவ்வாறு கிருஷ்ண பிரசாதமே இவனது ஜீவனம். கண்ணனுக்கு அர்ப்பணமாகாத எந்த பொருளையும் முகர்ந்து கூட பார்க்க மாட்டான். கிருஷ்ண பிரசாதத்தையே உபயோகப்படுத்துவதால் அவனது சித்தம் சுத்தமாயிற்று. நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற ஃபுட்டை வாங்கி சாப்பிட்டா நம்ம சித்தம் எப்படி இருக்கும் அது நமக்கே தெரியும். இதை திருப்பியும் சொல்கிறேன், இது எல்லாருக்கும். கிருஷ்ண பிரசாதத்தையே உபயோகப்படுத்துவதால் அவனது சித்தம், நம்ம எல்லாம் எதுக்காக பாடுபடுறோம்? நம்ம சித்தம் சுத்தமாகணும் இல்லையா? சித்த விருத்தி நிரோதக யோக. யோகாக்கு டெஃபினேஷன் சொல்லுவா இல்லையா? யோகா is nothing but சித்த விருத்தி நிரோதம்.
இல்லையா? ஸோ அந்த சித்தம் சுத்தமாக இருக்கணும், அதுக்கு தான் நம்ம பாடுபடுறோம். உத்தவன் எப்படி அந்த மாயையை ஜெயித்து, இந்த மாதிரி சித்தம் சுத்தமாக இருந்தால் அவனால் மாயையை ஜெயிக்க முடியாது. கண்ணனை தவிர அவனுக்கு இந்த உலகிலே எதுவுமே தெரியாதான். எதிலும் மதிப்பே இல்லை, எங்கும் ஒட்டவும் இல்லை. பண்டிதனாக இருந்தும் படித்தவனுக்குள்ள கர்வம் கிடையாது. பதவியிலே இருந்தும் பணிவு மிக்கவன், பக்திமான், புத்திமான், சரசமான குணமுடையவன், கோபதாபமற்றவன், மிருதுவான அங்கமும் மெல்லிய குரலும் உடையவன், சிரித்த முகத்துடனே பழகுபவன், யாரையும் அலட்சியம் செய்ய மாட்டான், கம்பீரமாக இருக்க தெரியாது, சண்டை சச்சரவு இவனுக்கு பிடிக்காது, யாரிடமும் அதிகமாக பேச மாட்டான், சுவாவத்திலே சங்கோஜி. கண்ணனுக்கும் இவன் இல்லாது போனால் பொழுதே போகாது. இதில் வந்து இன்னொரு ஆத்தரோட இன்ட்ரடக்ஷன். பகவான் கிருஷ்ணன் வந்து பூலோகத்தில் நூற்றி இருபத்தஞ்சு ஆண்டுகள் அவதாரம் பண்ணி வாழ்ந்தார். அதில் கோகுல லீலை கோகுலத்தில் இருந்தது பதினோரு வருஷம், மதுரா லீலை பதினாலு வருஷம், துவாரகா லீலை நூறு வருஷம். இவர் வந்து இந்த உத்தவ சந்தேசத்துக்கு விதவிதமான ஒவ்வொருத்தர் அவளோட அவளோட டைட்டில், உத்தவனுடைய விரஜ விஜயம், உத்தவனின் வருகை, கோபிகைகளின் பிரேமலீலை, இத்தனை விஷயம் இதில் இருக்கு அப்படின்னு இவருடைய இந்த ஆத்தருடைய வந்து டிஸ்கிரிப்ஷன். இதில் வந்து உத்தவரை வந்து நம்ம சின்ன வயசில் எப்படி இருந்தார், எப்படி கிருஷ்ணனை மீட் பண்ணார், எப்படி மந்திரியானார், அது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? உத்தவர் வந்து அதே வயசு, பகவானுக்கு நூற்றி இருபத்தஞ்சு வயசுனா இவருக்கு நூற்றி இருபத்தி நாலு வயசுன்னு வச்சுப்போமே. ஸோ அந்த வயசு வரைக்கும் இவரும் இருந்தார். ஸோ இவர் உத்தவரோட அதர் சைடு சொல்கிறார் அவர், ஆஸ் he evolved, உத்தவன் வந்து ஒரு நிர்குண ஞான பக்ஷபாதி. கோபிகைகளுக்கு வந்து பிரேம பக்தி, இவருக்கு வந்து ஞானம் தான் இவருக்கு எல்லாம். இவர் ஒரு ஞானி. ஆனால் அவரது ஞானம் பக்தியோடு இணைந்தது அல்ல. இங்க வேடிக்கை தான் இங்க. அது அது வந்து அது அது கிருஷ்ணனுக்கு தெரியும், பக்தி இல்லாத ஞானம் அவ்வளவா எடுபடாது. அந்த பக்தி வந்து ஞானத்தை பணிவுடையதாக ஆக்குகிறது. பக்தியுடன் இல்லாத ஞானம் என்ன ஆகும்? அதனால ஆணவத்தின் மூலம் ஜீவனை அகந்தையாளனாக, ஒரு அடங்காதவனாக மாற்றி விடுகிறது. இவரை மாத்திரத்தின்னு சொல்ல விடல, சொல்லல அவர். இந்த ஞானிகளுக்கெல்லாம் வந்து இந்த intellectual, so called intellectuals, I have listen to so many Taittiriya Upanishad lectures, அந்த லெக்சர்ஸ் இந்த லெக்சர்ஸ்னு. ஆனால் பக்தி இருக்காது. எல்லாரையும் சொல்லலை அகைன். அதே மாதிரி உத்தவரையும் இங்கே அவர் அந்த மாதிரி ஃபுல்லாக சொல்லலை. பட் பிரம்ம ஞானம் இருந்த போதிலும் ஸ்வரூப பிரீதி இல்லாவிட்டால் அந்த பிரம்மானுபவம் ஏற்படாது.
பரமாத்மாவிடம் அன்பு செய்பவனே உண்மையான ஞானியாவான். ஞானியாகிய விட்ட பின் செல்வம், கௌரவம், ஆசிரமம் இதெல்லாம் வந்துட்டுனா அப்புறம் வீழ்ச்சி தான். அதனால ஞானிக்கு பக்தி அவசியமாகிறது. கோபிகள்கிட்ட பக்தி இருக்கு, இவர்கிட்ட ஞானி இருக்கு. பரஸ்பரம் they are going to exchange. அதனால்தான் உத்தவர் வந்து இங்க குருவா வரல. ருக்மிணி வந்து அந்த அந்த இவரை வந்து குருவா அனுப்புறா இல்லையா, அந்த அந்த ஜீவன் பரமாத்மா கிட்ட. இங்க வந்து கோபிகைகளே ஒன் இன்னவே குருவாயிடுறா உத்தவனுக்கு in one one aspect. So ஜீவன் ஈஸ்வரனிடம் ஆழ்ந்து பிரேமை செய்யும் பொழுது அவர் அதற்கு தன்னுடைய மூல ரூபத்தை தரிசனம் செய்விக்கின்றார். மனிதன் தனது செல்வம் அனைத்தையும் சம்பத் சம்பத்தையும் தனக்கு சொந்தமான மனிதனிடம் மட்டும்தான் கூறுகின்றான். பகவானும் தன்னுடைய உண்மையான பக்தர்களுக்கே தன்னுடைய உண்மையான சுரூபத்தை காண்பிக்கின்றார். ஒரு சாதாரண மனிதன் கூட தன் பிரேமையை தவிர வேறு யாருக்கும் தன் உள்ளத்தை காட்டாத பொழுது பகவான் தன்னுடைய பக்தனை அன்றி வேறு யாருக்காக அதை காட்ட வேண்டும்? எதுக்காக அவர் மாத்திரம் அதை காட்டணும்? ஸோ அதனால பக்தி இல்லாத ஞானமும் ஞானம் இல்லாத பக்தியும் முழுமை பெறாதவை. பக்திக்கு ஞானத்தின் துணை இல்லாது இருக்குமானால் ஈஸ்வரனுடைய சர்வ வியாபகதா, எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை, அந்த ஈஸ்வரனுடைய எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை, அந்த அனுபவம் உண்டாகாது அப்படின்னு இங்க ஒரு அடி அடிக்கிறார் இந்த ஆத்தர். நாமதேவரோட எக்ஸாம்பிள் கொடுக்கிறார். குருவோட கடாட்சத்தினாலே அவருக்கு எங்கும் பகவான் எல்லா இடத்துலையும் இருக்காங்கிற ஒரு ஒரு தன்மை வந்து நாமதேவருக்கு எப்படி பகவான் காட்டி கொடுத்தார். அதனால பக்தியின் ஞானமும் இணைந்தது. இது சொல்றச்சே இந்த ஞானா அண்ட் பக்தி பற்றி சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி அந்த காலத்தில் பஜகோவிந்தம் கேசட் வாங்கினவாளுக்கெல்லாம் தெரியும். ராஜகோபாலாச்சாரி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பார் ஞானா அண்ட் பக்தி பற்றி. Let me read as is within quotes Rajaji's introduction to Bhajagovindam. Adi Shankaracharya wrote a number of Vedantic works for imparting knowledge of the self and the universal spirit. He also composed a number of hymns to foster bhakti in the hearts of men. One of these hymns is the famous Bhajagovindam. The way of devotion is not different from the way of knowledge or jnana. When intelligence matures and lodges securely in the mind, it becomes wisdom. I repeat, when intelligence matures and lodges securely in the mind, it becomes wisdom. When wisdom is integrated with life and issues out in action, it becomes bhakti. Knowledge, when it becomes fully mature, is bhakti. If it does not get transformed into bhakti, such knowledge is useless tinsel. To believe that jnana and bhakti, knowledge and devotion are different from each other is ignorance.
End of the quotes. மன்னிக்கணும், இது மாத்திரம் அது வந்து என்னோட கேசட் வாங்குறச்சே அது அவரோட இங்கிலீஷ் இன்ட்ரடக்ஷன், அதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மற்றதெல்லாம் தமிழில் தான் சொல்லியிருக்கேன். இது மாத்திரம் நான் அவரோட கோட்ஸ் அப்படியே நான் இங்கிலீஷில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ வேறு ஒன்றும் இல்லை, அதனோட தமிழ் டிரான்ஸ்லேஷன் முன்னாடியே சொல்லிட்டேன். Jnana and bhakti are one and the same. வெறும் ஞானம் மாத்திரம் இருந்தால் அது வந்து அகம்பாவம் வந்துடும். அதனால் பக்தியோடு கூடிய ஞானம் தான் வசதி அப்படிங்கிறத அழகாக இவரும் சொல்லியிருக்கார். நம்ம இதுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம இன்ட்ரடக்ஷன்லேயும் நம்ம அதையே தான் சொல்லியிருக்கோம். இன்றைக்கி இந்த இன்ட்ரடக்ஷனோட இந்த சத்சங்கத்தை நாம் நிறைவு செய்து நிறைவு செய்து கொள்வோம். நாமசங்கீர்த்தனம் யஸ்ய சர்வ பாப பிரணாசனம் பிரணாமோ துக்க சமனஹாசம் தம் நமாமி ஹரிம்பரம் யதக்ஷர பதபிருஷ்டம் மாத்ராஹீனம் து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராணி பதபாதாட்சராணி ச நியூனானி சாதி ரிக்தானி சமக்ஷ்வ புருஷோத்தம. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த.